விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது என்று நமக்கு கற்பித்து கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எங்கே விசுவாச கண்கள்? பிரான்ஸ் நாட்டில் பிறந்த வின்சென்ட் த பால் ஒரு திருச்சபை ஆயர். ஏழை பெற்றோருக்கு பிறந்ததால் சிறு வயதிலேயே பிணி, வறுமை, எளிய வாழ்வு ஆகியவற்றை அறிந்திருந்தார். 1605ஆம் ஆண்டில் இவர் ஆப்பிரிக்க கடலில் பயணம் செய்து கொண்டிருந்த போது கொள்ளையர்களால் பிடிக்கப்பட்டு அடிமையாக்கப்பட்டார். சங்கிலிகளால் கட்டப்பட்ட இவர் முதலில் மீனவனுக்கும் பின்னர் சாராய வியாபாரிக்கும் விற்கப்பட்டார். இவரின் ஜெப தவ வாழ்வால் இரண்டாண்டுகள் கழித்து விடுதலையாக்கப்பட்டார். பிரான்ஸ் நாடு திரும்பிய இவர் 1617 ஊர் ஊராக சென்று பிரசங்கம் செய்ய ஆரம்பித்தார். பரோபகாரிகளின் இயக்கம் என்ற ஸ்தாபனத்தை ஆரம்பித்தார். ஏழைகளை சந்தித்து உணவூட்டி உதவுவதே இவரின் நோக்கமாக காணப்பட்டது. 1625ஆம் ஆண்டு வின்சென்சியன் என்ற துறவற சபையை ஆரம்பித்து இறை போதனைகளை வழங்கினார். பிறர் அன்பு சகோதரிகள் என்ற பெயரில் பெண்களுக்கான துறவற சபையையும் ஆரம்பித்தார். ஏழைகளின் முன்னேற்றமே இவர் வாழ்வின் குறிக்கோளாக காணப்பட்டிருந்தது. விசுவாச கண்ணால் ஏழைகளை பார்க்கும்போது தாழ்மையை தெரிந்து கொண்ட இறைமகன் இயேசுவின் வடிவத்தை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பது தெரிய வரும். எனவே இயேசுவை பின்பற்றி ஏழைகளை பேணுவோம், ஆறுதல் அளிப்போம், உதவி புரிந்து அவர்களை ஆதரிப்போம். கர்த்தர் ஏழைகளை அன்பு செய்கிறார். ஏழைகளை அன்பு செய்வோரையும் அவர் அன்பு செய்கிறார். மேற்கண்ட வார்த்தைகள் வின்சென்ட் அவர்கள் ஏழைகள் மீது வைத்திருந்த அன்பையும் தியாகத்தையும் வெளிப்படுத்தி காட்டுகிறது. தம் வாழ்நாளில் 1200க்கும் மேற்பட்ட அடிமைகளை மீட்ட இவர் ஏழைகளின் நண்பர் என்றால் மிகையாகாது. அன்பரே, ஏழைகளின் உயர்வுக்கு நம் உதவிகள் தான் என்ன, முயற்சிகள் தான் என்ன? கடவுளின் அருள் எனக்கு இருந்திராவிடில் நான் இறுதி வரை கல் மனிதனாக எல்லோருக்கும் சுமையாகவே இருந்திருப்பேன் என்பது வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல வழிகாட்டும் வின்சென்ட் த பால் என்பவரின் வார்த்தைகள். ஆண்டவரே, தூர பார்வையுடனும் விசுவாச தரிசனத்துடனும் உலகினை பார்க்க எனக்கு கற்றுத்தாரும் என்னல் இறைவேண்டல் செய்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.